சூரியின் மாமன் வசூல் கூட போட்டி. கமல்ஹாசனின் தக் லைஃப் 6 நாள் வசூல் இவ்வளவுதானா? தமிழ் சினிமாவுக்கு 2025ஆம் ஆண்டு பொற்காலமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஏனென்றால் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், அஜித்குமார், சூர்யா, தனுஷ், சிம்பு, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், பிரதீப் ரங்கநாதன் என ஏகப்பட்ட நடிகர்களின் படங்கள் வெளியாவதை அறிந்து தியேட்டர் ஓனர்களும் சந்தோஷமாக இருந்தனர். ஆனால் 6 மாதங்களாகியும் எந்த ஒரு படமும் 300 கோடி ரூபாய் கூட வசூல் தொட முடியாமல் தயாரிப்பாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் தியேட்டர் ஓனர்களுக்கும் பெரும் நஷ்டத்தை ஏற்படுத்தியுள்ளன. முதல் 6 மாதத்தில் அஜித்குமார், சூர்யா, கமலஹாசன் உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் படங்கள் வெளியாகியும் பெரிதாக வசூல் வேட்டையை நடத்த முடியவில்லை. இதில் அஜித்குமாரின் குட் பேட் அக்லி படம் மட்டுமே ஓரளவுக்கு பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியை பெற்றது என்கின்றனர். கமல்ஹாசனின் தக் லைஃப் திரைப்படம் வெளியாகி 6 நாட்களாகியும் இன்னமும் சூரியின் மாமன் படத்தின் வசூலுடன் போட்டி போட்டுக் கொண்டிருப்பதுதான் கோடம்பாக்கத்தையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நடிகர் சூரி, ஐஸ்வர்யா லட்சுமி, ராஜ்கிரண் உள்ளிட்ட பலர் நடித்து வெளியான மாமன் திரைப்படம் சந்தானத்தின் டிடி நெக்ஸ்ட் லெவல் மற்றும் விஜய் சேதுபதியின் ஏஸ் உள்ளிட்ட படங்களை முந்தியது என்று பார்த்தால் தற்போது தக் லைஃப் படத்துடன் வசூலில் போட்டி போட்டு வரும் அளவுக்கு மாஸ் காட்டியுள்ளது. 10 முதல் 15 கோடிக்கும் குறைவான பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட மாமன் திரைப்படம் 45 கோடி ரூபாய் வரை வசூல் செய்துள்ளது. மணிரத்னம் இயக்கத்தில் கமலஹாசன், சிம்பு, த்ரிஷா, அபிராமி, ஜோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமி, நாசர் நடிப்பில் வெளியான தக் லைஃப் திரைப்படம் இதுவரை 6 நாட்களில் ஒட்டுமொத்தமாக இந்திய அளவில் 40.95 கோடி ரூபாய் மட்டுமே வசூல் செய்துள்ளதாக சாக்னிக் தகவல் வெளியிட்டுள்ளது. சூர்யாவின் ரெட்ரோ, அஜித்குமாரின் விடாமுயற்சி, பிரதீப் ரங்கநாதனின் டிராகன், சசிகுமாரின் டூரிஸ்ட் ஃபேமிலி உள்ளிட்ட படங்களின் வசூலை கூட தக் லைஃப் திரைப்படம் தமிழ்நாட்டில் முறியடிக்க வாய்ப்பே இல்லை என்கின்றனர். 65 வயதிலும் ராஜா மாதிரி வாழும் பாலகிருஷ்ணா, இத்தனை கோடி சொத்து இருக்கா? தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகரும் மறைந்த முன்னாள் ஆந்திர முதல்வருமான என்.டி. ராமாராவின் மகனான நந்தமுரி பாலகிருஷ்ணாவின் 65வது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. காட் ஆஃப் மாசஸ் என்று பாலகிருஷ்ணாவை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். பிறந்த நாளை முன்னிட்டு நேற்று மாலை வெளியான அகண்டா 2 டீசர் இணையத்தை அலறவிட்டுக் கொண்டிருக்கிறது. கிரைண்டர் மிக்சி என அகண்டா 2 டீசரில் கழுத்தில் சூலத்தை வைத்துக் கொண்டு எதிரிகளை கொன்று குவிக்கும் காட்சிகளை நெட்டிசன்கள் ட்ரோல் செய்தும் வருகின்றனர். 65 வயதாகும் பாலகிருஷ்ணா கைவசம் உள்ள சொத்து மதிப்பு குறித்த தகவல்களும் கிலோ கணக்கில் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகளும் அவர் வைத்திருக்கும் தகவல் குறித்தும் இங்கே பார்க்கலாம் வாங்க.
டோலிவுட் திரையுலகின் பல முன்னணி நடிகர்களும் சென்னையில் பிறந்துள்ளனர். அனைவருக்கும் தமிழ் நன்றாகவே தெரியும். அந்த காலத்தில் சென்னையில்தான் அதிகப்படியான படப்பிடிப்பு ஸ்டுடியோக்கள் இருந்த நிலையில் தெலுங்கு நடிகர்கள் சென்னையிலேயே அதிகம் வசித்துள்ளனர். என்.டி. ராமாராவுக்கு மகனாக 1960ஆம் ஆண்டு ஜூன் 10ஆம் தேதியில் பிறந்தார். இன்று தனது 65வது பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடி வருகிறார். இந்த ஆண்டு நடிகர் அஜித் குமாருக்கும் பாலகிருஷ்ணாவுக்கும் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. 1982ஆம் ஆண்டு வசுந்தரா தேவி என்பவரை திருமணம் செய்து கொண்ட பாலகிருஷ்ணாவுக்கு தேஜஸ்வினி நந்தமுரி, நரா பிராமினி மற்றும் மோக்ஷக்னா தேஜா என 3 குழந்தைகள் உள்ளனர். ஹைதராபாத்தின் ஜூப்ளி ஹில்ஸ் பகுதியில் மிகப்பெரிய மேன்ஷன் பாலகிருஷ்ணாவுக்கு சொந்தமாக உள்ளது. மேலும் பல இடங்களில் நிலங்களும் பண்ணை வீடுகளும் உள்ளன. வீரசிம்ஹா ரெட்டி படத்துக்கு 12 கோடி ரூபாய் சம்பளமாக வாங்கி கொண்டிருந்த பாலகிருஷ்ணா அகண்டா 2 படத்துக்கு அதிகப்படியாக 30 கோடி ரூபாயாக தனது சம்பளத்தை உயர்த்தியுள்ளார். அகண்டா முதல் பாகம் பாக்ஸ் ஆபீஸில் மிகப்பெரிய வெற்றியை பெற்ற நிலையில் இந்த ஆண்டு வெளியான தாகு மகராஜ் திரைப்படமும் அவருக்கு 100 கோடிக்கும் அதிகமான வசூலை ஈட்டிய படமாக அமைந்தது. இந்த நிலையில் அதிரடியாக தனது சம்பளத்தை உயர்த்தியுள்ளார். தெலுங்கு திரையுலகின் முன்னணி நடிகராக வலம் வரும் பாலையாவுக்கு ஒட்டுமொத்தமாக 130 கோடி ரூபாய் வரை சொத்துக்கள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் அவரிடம் 6 கிலோ அளவுக்கு தங்க நகைகளும் 156 கிலோ வெள்ளியும் 580 கேரட் வைரமும் சொத்தாக இருப்பதாக தெலுங்கு மீடியாக்கள் தகவல்கள் தெரிவித்துள்ளன. பாலகிருஷ்ணா மீது ஏகப்பட்ட சர்ச்சைகள் வெடித்தாலும் அவருக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில் மிகப்பெரிய செல்வாக்கு உள்ளது. அரசியல் தலைவர்கள் மற்றும் முன்னணி நடிகர்கள் என பலரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த ஆண்டு தசராவுக்கு பாலகிருஷ்ணாவின் அகண்டா 2 தாண்டவம் தான் என்கின்றனர். ரஜினிகாந்தின் ஜெயிலர் 2 படத்திலும் பாலகிருஷ்ணா நடிக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாகவும் கூறுகின்றனர்.